கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலகட்டங்களிலே உபவாசத்தை குறித்து அனுதினமும் நாம் அதை குறித்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உபவாசத்துடைய வல்லமையை குறித்து நான் பேச நினைக்கிறேன். கடந்த நாட்களே தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது, ஒரு மனுஷன் உபவாசத்தோடு அமர்ந்திருக்கும் போது தேவன் வெளிப்படுத்துகிற அவருடைய வல்லமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை குறித்து அநேக இடங்களிலே பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆண்டவர் உபவாசிக்கிற மனுஷனை பார்ப்பது அல்ல, அவனுடைய உபவாசத்தை பார்க்கிறார். ஒரு மனுஷன் தன்னுடைய சரீரத்தை ஒடுக்கி தேவனுடைய சமூகத்துல உபவாசத்துல அமரும்போது அவனையோ அவனுடைய சூழ்நிலையை பார்க்காதபடி அவன் அந்த நிலையிலும் கூட தேவனுடைய சமூகத்துல உபவாசித்து தன்னுடைய சரீரத்தை ஒடுக்கி ஆண்டவருடைய உதவியை நாடும்போது அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு கர்த்தர் உதவி செய்ய அவர் சமீபமாக இருக்கிறார் என்பதை அநேக இடங்களிலே பார்க்கிறோம். இங்கு ஒன்று ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்துல ஒரு ஆகாப் ராஜாவை குறித்து இப்படியாக சொல்கிறது. ஆகாப் ராஜாவை குறித்து நமக்கு தெரியும். ஆகாப் ராஜா இஸ்ரவேலிலே அவன் ஒரு மகிமையான ராஜாவாக இருந்து வந்தான். ஆனால் அவனுடைய திருமண காலத்துக்கு பின்பதாக அவனுடைய மகிமை சற்று குறைய ஆரம்பித்தது. காரணம், அவன் ஒரு மோவாபிய பெண்ணை திருமணம் செய்த பின்பதாக கர்த்தருக்குள் இருந்த வைராக்கியம் மாற ஆரம்பித்தது. காலங்கள் கடந்து சென்றது. வேதம் இப்படியாய் சொல்கிறது. இருபத்தி ஒன்று ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது.
யெஸ்ரயேலனாகிய நாபோத்துக்கு யெஸ்ரயேல யெஸ்ரயேலிலே சமாரியாவின் ராஜாவாகிய ஆகாபின் அரண்மனை அண்டையிலே ஒரு திராட்சைத் தோட்டம் இருந்தது.
இங்கே இஸ்ரவேல் தேசத்துல யெஸ்ரயேல் என்ற ஒரு அருமையான பட்டணம் உண்டு. அந்த பட்டணத்தில் தான் ஆகாப் ராஜாவுக்கு அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனை பக்கத்துல ஒரு அழகான திராட்சை தோட்டம் எப்பொழுதுமே செழுமையாக இருக்கும். அந்த நாடே திராட்சை பழங்களால் நிறைந்திருக்கக்கூடிய, திராட்சை தோட்டங்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தேசம்தான். ஆனா எல்லா தோட்டத்தை காட்டிலும் அவன் அரு அரண்மனையின் அருகில் இருக்கிற அந்த திராட்சை தோட்டமானது அவ்வளவு செழிப்புள்ளதாகவும் அங்கே பழுக்கிற பழங்கள் விசேஷமானதாக இருப்பதை இந்த ராஜா ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருப்பான். அவனுடைய சிந்தனையிலே அவனுடைய எண்ணங்களிலே ஒரு ஆசை கடந்து வந்தது. இந்த திராட்சை தோட்டம் எனக்கு சொந்தமாக இருந்தால் எப்படியாக இருக்கும் என்று சொல்லி அவன் ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டே இருந்தான். எனவே தனக்கு விரும்பிய நபர்களை கூப்பிட்டு இந்த திராட்சை தோட்டம் யாருடையது என்று விசாரிக்க சொன்னான். அப்பொழுது அவர்கள் சொன்னாங்க, இந்த திராட்சை தோட்டமானது யெஸ்ரயேலனாகிய நாபோத்துக்கு சொந்தமானது என்று சொன்னாங்க. இந்த நாபோத்தை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அவனுக்கு சொந்தமான தோட்டம், எனவே நீர் அவளை அழைத்து பேசுங்கள் என்று சொன்ன மாத்திரத்துல இந்த ராஜா நாபோத்தை அழைக்கிறார். நாபோத்தை அழைத்து நாபோத்திடம் எப்படியாய் கேட்கிறார், நாபோத், உன்னுடைய திராட்சை தோட்டம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, என்னுடைய இருதயத்துக்கு மிகவும் அது கவர்ச்சியாகவும் அழகாகவும் அது எனக்கு பிரியமானதாக இருக்கிறபடினாலே அந்த திராட்சை தோட்டம் எனக்கு வேண்டும், எனவே அந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு தா. ஒருவேளை அதற்கு நீ எவ்வளவு ஈடாக தொகை கேட்டாலும் கூட நான் அதற்கேற்ற தொகையை நான் திருப்பி உனக்கு கொடுத்து அதை வாங்கிக் கொள்ள நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி ராஜா நாபோத்திடம் கேட்கிறார். கே நாபோத் கேட்பது ராஜா என்று கூட அறியாதபடி நாபோத் ராஜாவை பார்த்து சொல்கிறான், ராஜாவே, இந்த தோட்டத்தை நான் உங்களுக்கு கொடுப்பதற்கு நான் எந்த நேரத்திலையுமே சம்மதிப்பது இல்லை. காரணம், இந்த தோட்டமானது எங்களுடைய மூதாதையர்களுடைய காலத்திலிருந்து எங்களுக்கு சொந்தமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இது மூதாதையர்களுடைய பரம்பரை சொத்தாக இருக்கிறது. எனவே இந்த பரம்பரை சொத்து என்னுடைய தக என்னுடைய பாட்டனார் காலத்தில் இருந்தது, தகப்பனார் காலத்தில் இருந்தது, இப்பொழுது எங்களுக்குரியதாக இருக்கிறது. எனவே அந்த தோட்டம் எங்களுடைய பரம்பரையை அவர்களை மேன்மையை குறிக்கக்கூடியதாக, அவர்களை பாராட்டக்கூடியதாக இருக்கிறபடினாலே நான் இதை உங்களுக்கு விற்க நான் சம்மதிக்கவில்லை என்று சொல்லி அவன் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போகிறான். இது ஆகாப் ராஜாவுக்கு மிகுந்த துயரத்தை உருவாக்குறது. நான் ஒரு ராஜா கேட்டும் கூட நாபோத் இப்படியாய் கடந்து செல்கிறானே என்று சொல்லி வீட்டிலே போட்டு துயரம் உள்ளவனாக அமர்ந்து கொண்டிருக்கிறான். சாப்பிட அவனால் அவனால் வெறும் முடியவில்லை, தூக்கம் அவனுக்கு வரவில்லை. எனவே அவன் தன்னுடைய வீட்டிலே ஒரு அறையிலே சோகத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவனுடைய மனைவியாகிய யேசபேல் அந்த இடத்துக்கு கடந்து வருகிறார். தன்னுடைய கணவன் எப்பொழுது எப்படி சோகமாக அமர்ந்திருக்கவில்லையே, எப்பொழுதும் இருப்பதில்லையே என்று சொல்லி அவரிடத்துல கேட்கிறார். ஏன் சாப்பிடாதபடி சோகமாக அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆகாப் ராஜா சொல்றாரு, அம்மா, நம்ம வீட்டு நம்ம அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற அந்த தோட்டத்தை குறித்து அநேக முறை உன்னிடத்துல பேசியிருக்கிறேன். எனக்கு அது மிகவும் பிடித்ததாக இருந்தபடினாலே அதுக்கு சொந்தக்காரனாகிய நாபோத்தை அழைத்து அதை நான் வேண்டும்படியாக நான் கேட்டேன். விலை கிரயம் கொடுத்தாவது நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று கேட்கும்போது அவன் மறுத்து விட்டான். எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று சொல்லி அவன் தன் துக்கத்தை அவன் பகிர்ந்து கொண்டான். அப்பொழுது யேசபேல் ஆகாப்பை நான் பார்த்து சொல்கிறான், நாம் இந்த தேசத்துடைய ராஜாவாக இருக்கிறோம், இந்த தேசத்துடைய ராஜாவாக இருக்கிறோம். நமக்கு இந்த குடிமகன்கள் அவர்கள் கண்டிப்பாக நம்முடைய வார்த்தையை கேட்டாக வேண்டும். எனவே நாபோத்தை நான் பார்த்து கொள்கிறேன், அந்த தோட்டம் உனக்கு நிச்சயமாகவே சொந்தமாக இருக்கும் என்று சொல்லி அவன் தன்னுடைய கணவனுக்கு சப்போர்ட்டாக சில காரியத்தை சொல்றதை பார்க்கிறோம். என்ன நடக்குது?
நாபோத்தை அழைக்கிறார்கள், மறுபடியும் கேட்கிறார்கள். தோட்டத்தை கொடுக்க அவன் மறுக்கிறான். அவனை கொலை செய்யும்படியாக கொலை செய்து அழித்துவிட்டு அவன் தோட்டத்தை பிடுங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி திட்டமிடுகிறார்கள். காரணம் என்ன? யேசபேல் அந்த தேசத்தை ஆளுகை செய்யக்கூடிய ஒரு ராணி. எனவே அவன் நினைக்கிறார் அந்த மனுஷனை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி. எனவே திட்டமிட்டது போலவே அந்த தேவ தேவ அநேக பிள்ளைகளை கொண்டு அந்த மனுஷனை தந்திரமாக அழைத்து அவனை கொலை செய்கிறான். கொலை செய்து விடுகிறான். கொலை செய்வது மாத்திரமல்லாதபடி அந்த இடத்தை தனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கணவரோடு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்க்கு அந்த இடத்துக்கு கடந்து சென்று, அதாவது மூப்பர்கள் இருக்கிற அந்த இடத்துக்கு கடந்து சென்று பத்திர பதிவு செய்வதற்காக கடந்து செல்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் பார்க்கிறார். காரணம், நாபோத் தேவனுக்கு ஒரு பயந்த ஒரு மனுஷன். தேவனுக்கு ஒரு பயந்த மனுஷன். அவன் கொலை செய்யப்படும் போது தேவனை நோக்கி எப்படியாக கதறி இருப்பான். அந்த கதருடைய சத்தம் தேவனுடைய சமூகத்தை எட்டியது. எனவே தேவன் பார்க்கிறார். உடனடியாகவே எலிஸ் எலியா அவரை தட்டி எழுப்பி எலியாவிடத்தில் அந்த காரியத்தை சொல்கிறார். இப்படி ஆகாப் ராஜா நாபோத்தை தந்திரமாக அழைத்து கொலை செய்துவிட்டு அவனுடைய தோட்டத்தை பிடுங்குவது மாத்திரமல்லாதபடி பத்திரம் பதிவு செய்வதற்காக அவர் கடந்து சென்றிருக்கிறார்கள். நீ போய் தடுத்து நிறுத்தி நான் சொல்வதை சொல் என்று கர்த்தர் அனுப்புகிறார். எலியா வேகமாக அந்த இடத்துக்கு கடந்து செல்கிறார். கர்த்தர் இப்படியாக சொல்ல சொல்கிறார், ஆகாப் ராஜாவே, நீ செய்த காரியம் பயங்கரமானது. நாபோத் உனக்கு கொடுக்கவில்லை என்பதற்காக தந்திரமாக அழைத்து அவனை கொலை செய்து விட்டாய். அவன் கொலை செய்கிற நேரத்தில் அவனுடைய ஆத்துமா தேவனை நோக்கி கதறி இருக்கிறது. தேவன் அதை அனுமதிக்கவில்லை. தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், காரணம் இல்லாதபடி அநீதியான காரியத்தை நீ செய்தபடினாலே நீ உயிரோடு இருப்பது இல்லை. அவன் எந்த இடத்துல ரத்தம் சிந்தினானோ அதே இடத்துல நீயும் ரத்தம் சிந்தப்படுவாய். இந்த தேசத்தில் இருக்கிற நாய்கள் உன் ரத்தத்தை உன்னுடைய ரத்தத்தை நக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆகாப் ராஜாவுக்கு பயம் உண்டாகிறது. காரணம் என்ன? எலியாவை குறித்து ஏற்கனவே தெரியும். ஒரு பயந்த சுபாவத்தோடு இருக்கிறான். எலியா நிச்சயமாக என்னை கொன்று விடுவான், என்னுடைய என்னுடைய ஜீவன் என்னை விட்டு போய்விடும் என்ற ஒரு பயங்கரமான பயம் ஏற்படுகிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. பாருங்க, தேசத்துடைய ராஜா படைகளிடத்துல சொல்லியிருக்கலாம் அல்லது மற்றவர்களிடத்துல சொல்லியிருக்கலாம். ஆனா இவனுக்கு அந்த நேரத்துல நான் என்ன செய்யல அப்படின்னா, படைகள் எனக்கு பாதுகாப்பா இருக்கும், மற்றவர்கள் எனக்கு பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு அவனுக்கு தோணல. அவனும் ஒரு தேவனுடைய பிள்ளையா இருந்தபடினாலே அவன் நினைக்கிறான், என் ஜீவன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய பாதப்படியை தவிர வேறு எங்குமே நான் கடந்து செல்ல முடியாது என்று சொல்லி அவன் ஒரு முடிவு எடுத்து தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து போட்டுவிட்டு ரட்டு உடுத்தி சாம்பலிலே அமர்ந்து உபவாசிக்க ஆரம்பிக்கிறான். ஆண்டவரே, நான் செய்தது தவறு, என் தவறு நிமித்தமாக என்னை கொன்று போட்டு விடாதீர்கள், என்னுடைய ஜீவன் எனக்கு வேண்டும், நான் இந்த உலகத்துல வாழ வேண்டும், என்னை மன்னித்து விடும் ஆண்டவரே, நான் செய்தது தவறு என்று சொல்லி அவன் சாம்பலிலே அமர்ந்து தேவனை நோக்கி கதற ஆரம்பிக்கிறான். தேவனை நோக்கி கதற ஆரம்பிக்கிறான். வேதம் இப்படியா சொல்கிறது, எடுத்து வாசிப்போம். அதே ஒன்று ராஜாக்கள் புத்தகம் இருபத்தி ஒன்பது ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் இருந்து.
ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் ரட்டை போர்த்து கொண்டு உபவாசம் பண்ணி ரட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. அவர், ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா? அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார்.
ஒரு ஆச்சரியமா இருக்குதுங்க. அவன் தேவனுடைய சமூகத்துல ரெட்டுடுத்தி சாம்பலில் அமர்ந்து ஆண்டவரை நோக்கி தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அந்த உபவாசத்தை என் தேவன் பார்க்கிறார். உடனடியாகவே எலியாவிடத்தை சொல்கிறார், எலியா, நீ அவனை கொல்ல போக வேண்டாம், அவனை கொலை செய்ய வேண்டாம், அவனை பார், அவனுடைய இருதயம் மாறி இருக்கிறது, அவனுடைய பேச்சு மாறி இருக்கிறது, அவன் தேவனுடைய சமூகத்தில் தன்னை தன்னை மாற்றி ரெட்டு உடுத்தி சாம்பலில் அமர்ந்து உபவாசித்துக் கொண்டிருக்கிறான். எனவே அவனுடைய மனம் திருத்தப்பட்டு இருக்கிறது. எனவே அவனை கொலை செய்ய வேண்டாம். நான் சொன்ன காரியம் அவனுடைய பிள்ளையுடைய காலத்திலே நான் பழி தீர்த்துக் கொள்கிறேன், அவனை ஒன்றும் செய்யாதே என்று சொல்லி எலியாவிடத்துல கொலை செய்ய போகிறவனை தேவன் தடுத்து நிறுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இது நம்முடைய சிந்தனைக்குரியதாக இருக்கட்டும். ஒரு கொலைகாரன் அநீதியாக அடுத்தவனுடைய சொத்தை பிடுங்கி தனக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ள நினைக்கிறவன், இங்க நீதி இல்லை, அநீதியான காரியம். சொத்தை பிடுங்கியது மாத்திரம் அல்ல, அந்த சொத்துக்கு சொந்தக்காரனை நயவஞ்சகமாக அழைத்து தந்திரமாக பேசி அவனை கொலை செய்து விடுகிறார்கள். ஒரு கொலை பாதகன், ஒரு குற்றவாளி, ஒரு நம்பிக்கை துரோகம் செய்த ஒரு மனுஷன். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இந்த தப்பிதங்களை செய்தபடினாலே நீ கொலை செய்யப்படுவாய் என்று சொன்ன மாத்திரத்துல அந்த கொலைகாரன் தன்னுடைய இருதயத்தை மாற்றிக்கொண்டு, ஆண்டவரே, உன்னை தவிர என்னுடைய ஜீவன் எனக்கு வேண்டும், உங்களை தவிர நான் வேறு எங்கும் என் ஜீவனை பாதுகாக்க செல்ல முடியாது என்று சொல்லி ரட்டுடுத்தி சாம்பலிலே அமர்ந்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்கும் போது அந்த கொலைகாரனுடைய உபவாச ஜெபத்தை தேவன் கேட்டார்.
கேட்டது மாத்திரமல்ல, மனம் மாறினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை கொலை செய்யாதபடி தேவன் விட்டு விட்டார். இது உபவாசத்துடைய ஒரு வல்லமையான ஒரு நிகழ்வு. ஒரு கொலைகாரன், நம்பிக்கை துரோகம் செய்து கொலை செய்தவன் தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்கும் போது அவனுடைய உபவாசமே கேட்கப்படுகிறது என்று சொன்னால், தேவ நாம மகிமைக்காக நான் ஒன்று சொல்ல முடியும் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட தேவனுடைய சமூகத்தில் உபவாசத்தோடு உங்களை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் விட்டு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜெபமானது நிச்சயமாய் கேட்க கேட்க கேட்கும் கேட்கப்படும். ஒரு குற்றவாளியுடைய கொலைகாரனுடைய உபவாசத்தை கர்த்தர் இறங்கி கேட்டு அவனுக்கு சாதகமாக செய்ய முடியுமே என்று சொன்னால் உங்களுடைய ஜெபத்தை என் தேவன் நிச்சயமாய் கேட்பார். ஒருவேளை சொல்லலாம், உபவாசம் தேவையில்லாதது, அது தேவனுடைய அந்த தேவன் நம்மளோடு இருக்கும்போது நமக்கு எதுக்கு உபவாசம் என்று சொல்லி சில தந்திரமாக சூழ்ச்சியாக அதை நிறுத்துவதற்கு முயற்சி செய்யலாம். நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, நீ உன்னுடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் எத்தனையோ ஜெபம் செய்து எத்தனையோ முறை முயற்சி செய்து உன்னுடைய காரியம் நடக்காதபடி இன்னும் துவண்டு கொண்டிருக்கிறாயா? நீ எதிர்பார்த்த காரியம் கிடைக்காதபடி ஒரு பயத்தோடு, ஒரு நடுக்கத்தோடு, ஒரு பிரச்சனையோடு, ஒரு போராட்டத்தோடு நீ ஓடிக்கொண்டிருக்கிறாயா? என்ன நடக்கும் என்று தெரியவில்லையே, இதனுடைய முடிவு எப்படிப்பட்டதா இருக்கும் என்று சொல்லி ஒரு கலக்கத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறாயா? நான் உங்களை பார்த்து சொல்ல முடியும், தேவனுடைய சமூகத்திலே உபவாசத்தோடு அமர்ந்து ஆண்டவரை நோக்கி நீங்கள் கெஞ்சி பாருங்களே, ஆண்டவரை நோக்கி நீங்கள் துதித்து பாருங்களே. ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு தெரிந்தது உபவாசம் மாத்திரமே, உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி நான் பார்க்க முடியும் ஆண்டவரே என்று சொல்லி நீ அவரை நோக்கி நீங்கள் பார்க்க ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் உங்களோடு இருப்பது மாத்திரமல்லாதபடி நிச்சயமாய் ஜெபத்தை கேட்டு பயத்தெல்லாம் நீக்கி போட்டு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண என் தேவன் நல்லவராய் இருக்கிறார். மீண்டும் ஒரு முறை கூட சொல்கிறேன், ஒரு கொலைகாரன் உபவாசத்திலே அமர்ந்து ஜெபிக்கும் போது தேவன் மனம் மாறி அவனுடைய ஜெபத்தை கேட்பார் என்று சொன்னால் உங்க ஜெபத்தையும் கேட்பதற்கு என் தேவன் சமீபமானவராய் இருக்கிறார். எனவே துவண்டு போவாதீர்கள், துவண்டு போவாதீர்கள். உங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. தேவனுடைய சமூகத்துல நான் உபவாசத்தோடு அமர்வேன், தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து பாருங்களே. சங்கீதக்காரன் இப்படி ஆய் சொல்கிறான், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ என் தேவனுடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லி. நான் ஒன்று சொல்ல முடியும், உலக பிரகாரமான இருக்கிற மனுஷனை பார்க்க வேண்டாம். உலக மனுஷன் என்ன செய்கிறான் என்று அந்த நிலைமையை பார்க்காதபடி அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவருடைய பாதத்தில் அமர்ந்து பாருங்களே. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் உங்களோடு இருப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆகாப் தவறு செய்து அநீதியாயிருந்து கொலை செய்தவன் கூட தன்னுடைய ஜீவனை பாதுகாக்க உம்முடைய பாதத்தில் உபவாசத்தோடு அமரும்போது அந்த உபவாசத்தையும் கேட்டு அவனை பாதுகாத்த தேவன் எங்களோடு இருக்கும் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பிள்ளைகள் ஒரு பயத்தோடு பிரச்சனையோடு போராட்டத்துக்காக அநேக நாட்கள் தவித்துக் கொண்டிருக்கிறாங்கப்பா. இந்த நாட்களிலே இந்த செய்திக்கு பின்பதாக உம்முடைய பாதத்திலே உபவாசத்தோடு அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்கும்போது ஆகாப்புக்கு பதிலை கொடுத்த என் தேவன் எங்கள் பிள்ளைகளுக்கு பதிலை கொடுக்க நல்லவராய் இருக்கிறீர். அதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உபவாசத்தின் வல்லமை எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டும் செய்வீர். அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்துல வேறொரு தலைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.